அப்ப ஆண்டவர் சொல்றார், ஒருவன் புல்லுல கட்டுகிறான், ஒருவன் மண்ணுல கட்டுகிறான், ஒருவன் மரத்திலே கட்டுகிறான், ஒருத்தன் இந்த கல்லுல கட்டுகிறான். அவன் அவன் கட்டினது நிலைத்தால் அதன் பலன் பெறுவான். ஒரு ஆள் கல்லுல வீடு கட்டுறான், அதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? ஒருவன் மண்ணை வைத்து அப்படி சீட்டு கட்டுல ஒரு வீடு கட்டுகிறான், அதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இது சில மணி நேரங்கள். அது மாதிரி தான் சிலரோட ஊழியம் பார்த்தீங்கன்னா சர்ன்னு வளர்ந்துரும் பெருசா. புல்லு வேகமா கட்டலாம், ஆனா ஸ்ட்ராங்கா நீங்க உண்மையிலே அஸ்திபாரம் போட்டு கட்டுனா அதற்கு நாள் ஆகும். அப்படிதான் கட்டினாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றார், அவன் கட்டிட்டான், பெருசா இருக்கு, அழகா இருக்கு, பல அடுக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு, பொம்மை கொண்டாந்து முன்னால வச்சுட்டான். ஆண்டவர் சொல்றார், நீ செஞ்சிட்டேங்கிறதுக்காக பரலோகம் ஏற்றுக்கொள்ளாது, அது டெஸ்ட் பண்ணி நிலைத்தால் தான் நீங்கள் அதன் பலனை பெறுவீர்கள். நாளானது அதை விளங்க பண்ணும், அக்னியானது அதை பரிசோதிக்கும். ஒருவன் கட்டினது கல்லிலும் மண்ணிலும் அவன் வந்து புல்லிலும் கட்டினது, நெருப்பு அப்படியே அது மேல போகுமா? நான் செய்த என்னுடைய எல்லா கிரியை மேல அது அப்படி உள்ள போகும்போது அந்த நெருப்பு தான் வசனம், தேவனுடைய வார்த்தை, பரிசுத்த ஆவி. அதை அப்படி டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதுல சம்பந்தம் இல்லாதெல்லாம் இடிச்சு தள்ளிட்டு போயிடும். கடைசியில பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் மிஞ்சும். நாண்டவரே அவ்வளவுதான், இந்த 4 பேர் சம்பளம் பிடி போ.